ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. நமஸ்காரம். Paaramparyaவின் பாசுரம் சேவித்தல் என்ற இந்த முயற்சியில் இன்று நாம் சேவிக்கப் போவது கோதாஸ்துதியிலிருந்து 26வது ஸ்லோகமும் திருப்பாவையிலிருந்து 26வது பாசுரமும். ரங்கே தட்டித் குணவதோ ரமயைவ கோதே கிருஷ்ணாம்புதஸ்ய கட்டிதாம் கிருபயா சுவ்ருஷ்ட்யா தௌர்கத்ய துர்விஷ விநாச சுதா நதீம் த்வாம் சந்த பிரபத்ய சமயந்திய சிரேண தாபான். இதன் அர்த்தத்தை நாம் சேவிக்கலாம். ரங்கே தட்டித் குணவதோ என்று கோதா பிராட்டியிடம் கேட்கிறார். சம்சார தாபத்தை கோதை எப்படி நீ போக்குகிறாய் என்று கேட்கிறாப்ல ஒரு பாடல். கோதை பிராட்டியே, திருவரங்கத்தில் எழுந்தருளி இருக்கும் திருவரங்கனே ஒரு கரிய மேகம், எப்போதும் அவனுடன் இருக்கும் பெரிய பிராட்டி ஒரு மின்னல் கொடி போன்ற, நீ அவனுடைய மழை, திருவருள்ங்கிற மழை, அதில் படைக்கப்பட்ட அமுத நதி, நீதான் நதியாக ஓடுகிறாய். இந்த வடிவு கொண்டு நீ சம்சாரம் என்னும் கொடிய விஷத்தை போக்குகின்றாய் என்கிறாய். இப்படி உன்னை சரணமடைந்து அமுத ஆற்றின் வெள்ளமாகிய அது பாசுரங்கள், பாசுரங்களில் ஆழ்ந்து அனுபவிக்கும் பெரியோர்கள் விரைவில் தங்கள் சம்சார தாபத்தை எல்லாம் ஒழிக்கின்றனர் என்று கோதையை அமுத நதி என்று சொல்லுகிறார். இப்பொழுது நாம் பாசுரத்தை சேவிக்கலாம். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோலவிளக்கே கொடியே விதானமே அலிநிலையாய் அருளேலோரெம்பாவாய். இப்பொழுது நாம் இதன் விசேஷ அர்த்தங்களை சேவிக்கலாம். இந்த பாசுரம் 26வது பாசுரம். 26 என்பதை 2 + 6 என்று கொண்டு அஷ்டாட்சர ரூபமான ஸ்ரீமன் நாராயணனை குறிப்பதால் மாலே மணிவண்ணா என்றும் ஸ்ரீமன் நாராயணனையே போற்றுகிறாள். இந்த பாசுரம் சாம்யாபத்தி மோக்ஷம் பற்றி சொல்கிறது. சாம்யாபத்தி என்றால் என்ன? பகவானின் கல்யாண குணங்களை ஜீவாத்மா பெறும் வகையில் பகவானுடன் சமலோகத்தில், அதாவது சேம் பிளேஸ்லேயே இருக்கும் வகையில் இருக்கும் முக்தியே சாம்யாபத்தி. இந்த யயாதி சரித்திரம் பட்டர் ஒரு சமயம் காலக்ஷேபம் பண்ணி கொண்டிருந்தார். அவன் 100 அஸ்வமேத யாகம் செய்து இந்திரனுடைய பதவியை பெறுவதற்காக ஸ்வர்க்கத்திற்கு சென்றான்.
இந்திரனுக்கு இது பிடிக்கவில்லை. ஒரு தந்திரத்தினால் யயாதியை தவறு செய்ய வைத்து அவனை கீழே தள்ளிவிட்டான். என்ன நோக்கம் என்று நஞ்சீயர் கேட்டார். அதற்கு பட்டர் சொன்னார், இந்த சரித்திரம் இதர தேவதைகளுடைய சிறுமையை கூறுகிறது. இதர தேவதைகள் 100 அஸ்வமேத யாகத்தை செய்தாலும் தனக்கு சமமாக யார் இருந்தாலும் அவர்களை கீழே தள்ளிவிடத்தான் பார்ப்பார்கள். ஆனால் எம்பெருமானோ அவனுடைய பெருமையே வேறு. அவன் அடைவதின் எல்லை நிலமாக அவன் நின்றருளும் திருமலைதானே பரம சாமியாபத்தியை தரும் என்று நம்மாழ்வார் திருவாய்மொழி பாசுரத்திலேயே அருளியிருக்கிறார். சுமந்து மாமலர் நீர்ச்சுடர் தூபம் கொண்டு அமர்ந்து வானவர் வானவர் கோனொடும் நமன்றெழும் திருவேங்கடம் நங்கட்கு சமன் கொள் வீடு தரும் தடங்குன்றமே. இப்படியாக நமக்கு சாமியாபத்தி மோட்சம் கொடுக்கக்கூடியவர். நித்தியசூரிகள் தங்கள் தலைவரான சேனை முதலியாருடன் வணங்கி எழும்படி திருவேங்கடம் என்ற இந்த மலை நமக்கு சாமியாபத்தி மோட்சத்தை தானே தரும் என்கிறார் இந்த பாடலில். இப்ப நம்ம சின்ன சின்ன டேர்ம்ஸ் மட்டும் பார்க்கலாம். சாலோக்கியம் என்றால் அதே லோகத்தில் இருப்பது. எம்பெருமான் இருக்கும் அதே லோகத்தில் இருந்தால் நாம் சாலோக்கியம். சாரூபியம் என்றால் எம்பெருமானை போன்றே இருக்கின்ற ரூபம். சாமீபியம் நம்மளே நிறைய பாசுரத்தில் பார்த்தோம், எம்பெருமானுக்கு அருகில் இருப்பது. சாயுஜ்யம் என்பது எம்பெருமானோடு ஒன்றர கலந்து விடுதல். இந்த பாசுரத்தில் அவன் மேல் கோதா பிராட்டி மாலுறுகின்றாள், மயக்கம் கொள்கின்றாள். அதனால் எம்பெருமானைப் போன்றே ரூபமடைய சாரூபம், அவன் அணிகலன்களை தாரும் என்று வேண்டுகிறாள். வைஷ்ணவ சித்தாந்தத்தில் 24 தத்துவங்கள் சரீரம் சம்பந்தப்பட்டவையே. 25வது தத்துவம் ஜீவாத்மா. இப்படி 24 தத்துவங்களை வென்று, அதாவது இத்தனை படிகளை கடந்து பரமாத்மாவை 26வது தத்துவத்தை அடையும் நிலையை உட்கருத்தாகச் சொல்வார் பெரியோர். நேற்றைய பாசுரத்தில் உன்னை அருத்தித்து வந்தோம் என்று 26ஆம் தத்துவமான பரமாத்மாவிடம் கேட்டு, உன்னை போல் ஆக வேண்டுமென்றால் உன் அணிகலன்களையும் எமக்கு கொடுத்தருள் என்று இந்த பாசுரத்தில் வேண்டுகிறாள் ஆண்டாள். இந்த 24 தத்துவங்கள் என்னன்னு சும்மா ஒரு ரீகேப். நிலம், நீர், தீ, காற்று, வானம் 5 பூதங்கள். மெய், வாய், கண், மூக்கு, செவி ஞானேந்திரியங்கள் 5. வாக்கு, பாணி, பாதம், எருவாய், கருவாய் கர்மேந்திரியங்கள் 5. சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்று 5 தன்மாத்திரைகள்.
அதற்கு பிறகு மனம், அகங்காரம், அறிவு, குணம் என்ற 4. 25வது தத்துவம் ஜீவாத்மா நாம், 26ஆம் தத்துவம் பகவான். இப்படியாக சொல்கிறோம். இதையே திருவாய்மொழியில் மங்க ஒட்டு உன் மாமாயை திருமாலிருஞ்சோலை மேய நங்கள் கோனே யானே நீயாகி என்னை அளித்தானே, பொங்கைம்புலனும் பொறியைந்தும் கருமேந்திரியம் ஐம்பூதம் இங்கு இவ்வுயிரே பிரகிருதி மானாகார மனங்களே என்று கூறுகிறார் நம்மாழ்வார். அனைத்துக்கும் மேலான தத்துவமாக முழு பிரபஞ்சத்தையே தாங்கும் நிலையில் எம்பிரான் பிருகத்தாக இருந்தாலும் அவனே அனைத்து சேத்தன அச்சேத்தனங்களிலும் கரந்து அவற்றை ஆளும் அந்தர்யாமியாய் இருக்கிறான். இத ரொம்ப அழகா சொல்றார் நம்மாழ்வார் முதல் திருவாய்மொழியிலேயே. திடவிசும் வெறிவழி நீர் நிலம் இவைமிசை படர்பொருள் முழுவதுமாய் அவை அவை தொறும் உடல்மிசை உயிரென கரந்தெங்கும் பரந்துளன் சுடர்மிகு சுருதியுள் இவையுண்ட சுரனே என்கிறார். இப்படி இந்த அச்சேதனத்தின் 24 பிரிவுகளை தாண்டி 25ஆம் தத்துவம் ஜீவாத்மா. இவை எல்லாவற்றிலும் மேலானவன் பரமாத்மா. தன்னையும் 24 தத்துவங்களையும் அறிந்தவன்தான் சுலபமாக பரமாத்மாவை உணரவும் அடையவும் முடியும். இந்த அச்சேதனம் 24 வகையாக இருக்கிறபடியால்தான் அத்திகிரி தேவாதிராஜன் காஞ்சிபுரம் தேவப்பெருமாள் திருமலை படிகள் 24 படிகளாய் உள்ளன. இவன்தான் வைகுண்ட லோகம் போல உள்ள அத்திகிரியில் உள்ள தேவாதிராஜனான பேரருளாளனை சேவிப்பது மோட்சத்தை அடைவது போலவே ஆகும் என்கிறார்கள். அங்கு 24 படிகள், துவஜஸ்தம்ப கலசங்களும் 24, குடை 24 சாண், வான வெடிகள் விதவிதமான திருவிழாக்களில் 24 வகை, அனந்த சரசில் படிகள் கூட 24, பிரகார சுவர் 24 அடுக்குகள் கொண்டது. இதையே வரதராஜஸ்தவத்தில் மாதங்க சைல மணிஸ்ருங்க மகாவிமான சோபான பர்வசதுருத்தர விம்ச தீர்வா என்று பாடுகிறார். இந்த 24 இருப்பதை சாமீபிய நிலை அடையும் ஆத்மா முக்தாத்மாவாக முக்தி பெறுவதால் பகவானைப் போலவே ஸ்வரூப லட்சணங்களை வேண்டுவதாக பாசுரம் அமைகிறது. நித்திய சூரிகளுக்கு பகவானைப் போலவே பகவானின் ஸ்வரூப லட்சணம் உடையது போல 26ஆம் பாசுரத்தில் பகவானின் ஸ்வரூபம் வேண்டும் என்று பாஞ்சஜன்யம் உட்பட அனைத்து ஸ்வரூப லட்சணங்களும் வேண்டுகிறாள். இதில் மாலே என்றால் எல்லா அதிகாரமும் படைத்தவனே என்ற பொருளுண்டு, எல்லாவற்றிலும் மூலமானவனே என்றும் பொருளுண்டு.
இன்னொரு பொருளாக அவன் சௌலபியம், ஆஸ்ரித வியாமோகம், அதாவது தன்னை ஆசிரயிப்பவர்களை பித்து பிடித்தவன் போல் விரும்புபவனே என்றும் கூப்பிடுகிறாள். நாம் காட்டும் அன்பை காட்டிலும் பல ஆயிரம் மடங்கு அன்பை காட்டுபவள். தான் என்னை முற்றப்பருகினான் காரொக்கும் காட்கரை அப்பன் கடியனே என்கிறார் நம்மாழ்வார். சர்வதர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் விரஜ அகம் துவா சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மாசுச்சஹா என்ற சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் விரஜ என்று ஒரு பதத்தில் மாம் என்பதே மாமேகம் சரணம் ரஜ என்பதின் சுருக்கம். அதையே இங்கே நம் ஆண்டாள் மாலே என்று விழித்து எவ்வளோ அழகா அதே மாம் மாலே என்று விழித்துள்ளாள் ஆண்டா. இன்னொரு விதமாக பார்த்தால் மாலே என்பது பெரியவனே மயக்கம் தருபவனே என்றாலும் பக்தர்களிடம் வியாமோகமும் அன்பும் உடையவனே என்றபடி. அடுத்ததாக மணிவண்ணா, கரு நீலமணி போன்ற கருந்தெய்வமே, இதுவே வெளிப்பொருள். அந்த நீலமணி அழுக்கை ஏற்காது. அந்த நீலமணி அழுக்கை ஏற்காது, தன்னை சார்ந்திருப்பவற்றை தன்னுள் பிரதிபலிக்கும். இறைவனும் அடியவர்களின் குறைகளை பார்க்காமல் அந்த குறைகள் அவனிடம் தட்டுவதே இல்லை, அவர்களை தன்னுள் ஏற்றுக்கொள்பவன். மணியை பார்த்தால் கண்கள் குளிரும், அதுபோல அடியவர்களின் தாபம் தீர்ப்பவன். அதனால் மணிவண்ணா, மாலே மணிவண்ணா. மார்கழி நீராடுவான். மார் கழி என்று பிரித்து பொருள் கொண்டால் நான் என்னும் எண்ணம் நீங்கி நாரணனை சரணாகதி பண்ண நம்மை தயார்படுத்தி நீராடுவான் என்பது முதல் பாசுரத்தில் ஆரம்பித்தது. நீராட்டம், அது நீராட்டம். கிருஷ்ணானுபவம் என்ற தடாகத்தில் மூழ்கி நீராட வாங்கோன்னு கூப்பிட்டா. நாங்கள் உன் அனுபவம் என்ற தடாகத்தில் நீராடி எங்கள் பிழைகளையெல்லாம் தொலைத்து உன் அருளால் ஞானம் பெற்று பல நிலைகளை கடந்து பக்தியுடன் உன்னை சரணடைய இங்கு உன் சாலோக்கம் அடைந்து உன் சாமீபியத்தில் உன் சாரூபமடைய உன் அணிகளை வேண்டி நிற்கிறோம். ஆகவே நீ எங்கள் பக்தி என்ற தடாகத்தில் மூழ்க வாயேன் என்று தன்னை சரணடைந்தவர்களுக்கு தன்னையே தரும் தயாளனான இந்த பகவானை பார்த்து கேட்கிறாள் ஆண்டாள், மார்கழி நீராடுவான் என்று. மார்கழி நீராடுவான் என்பது உருவகத்தில் பார்த்தால் ஆன்மா இறைவனுடன் இணைதலையே குறிக்கிறது. அடுத்தது மேலையார் செய்வனகள். இந்த நோன்பு நாங்கள் கற்றறிந்து அதன் மூலமாகலாம் செய்யல, முன்னோர்கள் மொழிந்த மொழி தவறாமல் நாம் எம்பெருமான் அடையும் வழிகளை தொடர வேண்டும் என்று பாரம்பரிய பெருமைகளை கட்டிக்காப்பதும் சான்றோரின் பழக்க வழக்கங்களை கடைபிடிப்பதும் அவசியம் என்று அறிவுறுத்துகிறாள். இதில் மேலையார் செய்வனகள் என்பது ஆன்மீக பாதையில் சுயமாக புது வழி தேடாமல் முன்னோர்கள் காட்டிய வழிப்படியே நடப்பது, அதுவே சரணாகதி, அதுவே பிரபத்தி எனப்படும் என்று காட்டுகிறாள் இது. இதையே உபதேச ரத்ன மாலையில் முன்னோர் மொழிந்த முறை தப்பாமற் கேட்டு பின்னோர்ந்து தாம் அதனை பேசாதே தம் நெஞ்சில் தோற்றினதே சொல்லி இது சுத்த உபதேச வரவாற்றதென்பர் மூர்க்கராவார் என்று கூறுகிறார். அடுத்ததாக வேண்டுவன கேட்டியேல், முன்னோர்கள் காட்டிய வழியில் நெறி தவறாமல் பல நிலைகளை கடந்து தூயோமாய் சாலோக்கமடைந்து நப்பின்னை பிராட்டியை, அதாவது பக்தி என்றவளை புருஷகாரமாய்க் கொண்டு உன் திருவிழி மலர வேண்டி உன் பள்ளியறை கட்டிலின் கீழ் அமர்ந்தும் நீ சீரிய சிம்மம் போல் நடந்து வந்து உன் திருமாமணி மண்டபத்தில் சிங்காதனத்தில் அமர்ந்து இருக்கும் உன்னை போற்றி உன் சாமீபியம் அடைந்து விட்டோம். யானே என்னை அறியகிலாதே யானே எந்தனதே என்றிருந்தேன் என்ற எங்கள் அபிமானம் பங்கமாகி இப்போது யானே நீ, என் உடமையும் நீயே, வானே ஏத்தும் என் வானவர் ஏரே என்று தெளிந்துவிட்டோம். இப்போ சாரூபியம் அடைய கண்ணனிடம் வேண்டுகிறார்கள் பொருட்கள் சங்கு, கைங்கரியம், ஞானம் போற்றி பல்லாண்டு பாடும், கோல விளக்கு, கொடி, விதானம் என்று 6 பொருட்களை கண்ணனிடம் வேண்டுகிறார்கள். இந்த இடத்துல உள்கருத்து என்னன்னு பார்த்தா, எங்களுக்கு வேண்டுவனவற்றை நீ கேட்டால் தருவாய், நாங்கள் எதை கேட்க வேண்டும் என்று கூட எங்களுக்கு தெரியாது. உனக்கு எது சிறந்தது என்று தோன்றுகிறதோ அந்த பக்தி என்னும் வரத்தை நீயே எங்களுக்கு கொடு என்று இதில் ஆண்டாள் அவரிடமே சாய்ஸை விட்டுடுறா. அடுத்ததாக இதுல கேட்கிற 6 பொருட்கள். சங்கு என்பது பிரணவநாதம், அது நோன்புக்கு பகைமையாக இருப்பவரை ஓடச் செய்யும் அந்த தூய்மையான ஞானம், ஞானத்தையே சங்கு கேட்கிறாள். அதற்கு பிறகு என் ஆலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் என்று இந்த இடத்தில் சங்கங்கள் என்று இருக்கிற அத்தனை அடியார்களுக்கும் கூட இதே தூய்மையான ஞானம் வேண்டும் என்று கேட்கிறாள். இந்த சங்கம் என்பது பிரணவம், அது நம்முடைய ஜீவனை எழுப்பக்கூடிய அந்த பிரணவத்தையே இங்கு சொல்கிறாள். அடுத்ததாக பறை என்பது திருமஞ்சனம் போது வாத்தியம், இந்த ஸ்நானம் போது பண்றது. அதே உள்ளார்த்தம் பார்த்தாக்க பகவத் கைங்கரியம், அதற்கு ஈகோலாம் போய் கைங்கரியம் செய்யும் மனமே பறை. அதாவது பல தியாகம், தான் எனது என்ற சுயத்தை சுயநலத்தோடு இல்லாமல் அபிமான பங்கம் அடைந்து எந்தவித பயனும் கருதாமல் பகவானுடைய கைங்கரியத்தில் ஈடுபடுதல். அது கர்மண்யேவாதிகாரஸ்தே மாபலேஷு கதாச்சன என்றபடி இதை தான் பறை அப்படின்னு கேட்கிறாள். பல்லாண்டிசைப்பார் என்பது பக்தியின் உச்சமான பரிந்து தாய் போல இருக்கும் அனுபவத்தையும் கேட்கிறாள். அதற்கு பிறகு கோல விளக்கு என்று தீபத்தை சொல்கிறாள். மற்றவர்களுக்கு அது தீபமாக தெரிந்தாலும் நம்முடைய மன இருள் நீக்கி அஞ்ஞானம் நீக்கி ஞானமாகிய வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியது இந்த விளக்கு. இந்த ஸ்பிரிச்சுவல் நாலெட்ஜ் அது நம்மளுடைய அஞ்ஞானத்தை நீக்குகின்றதையே இங்கு விளக்கு, கோல விளக்கே, கொடி. அடுத்ததாக கொடி. பெருமாள் கருடன் மேல் பவனி வந்து அருள்வதாக உணர்ந்து போற்றும் நிலை. ஆனால் இதே கொடிக்கே இன்னொரு விதமாக பார்த்தால் நம் உள்ளத்தில் எம்பெருமானை ஆவாகனம் செய்து கொண்டாடுவதால் அந்த உணர்வை நாம் மற்றவர்களுக்கும் தெரிவித்து கொண்டாடுதலே இந்த கொடியின் நோக்கமாம். அடுத்ததாக விதானம். விதானம் என்பது ஒரு திருப்படுக்கையின் மேல் விரிக்கப்படும் துணி. ஆனால் இங்கே சொல்கிறாள் ஞான விகாசம் பெறுவதையே இங்கு அவள் வேண்டுகிறாள். இப்படி கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய். முதல்ல பார்த்தா பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்ச சன்னியமே, வெள்ளையான சங்கங்கள் நமக்கு இருக்கிற தூய்மையான ஞானத்தை சொல்கிறது. போல்வன சங்கங்கள் போய்ப்பாடு உடையனவே என்று வெகு பெரிய உருவமுடையது அப்படின்னா என்ன, அவ்வளோ ஞானம் வேண்டும் என்று கேட்கிறாள். அடுத்தது சால பெரும் பறையே, அதுவும் பெருசா கேட்கிறா. சால பெரும் பறையே பல்லாண்டிசைப்பாரே என்று அந்த ஈவன் பகவத் கைங்கரியம் கூட நல்ல பெரிய கைங்கரியங்கள் நாம் செய்ய வேண்டும் என்றபடி கேட்கிறாள். பல்லாண்டு இசைப்பார் என்பதே நாம் சொன்னபடி தாய் போல பரிந்து உருகும் அந்த அனுபவம் எங்களுக்கு தர வேண்டும் என்று கேட்கிறாள். அடுத்ததாக அந்த ஞான விளக்கு, தூய்மையான ஞானம் கொடுத்தாச்சு. அதற்கு பிறகு இந்த விளக்கானது நமக்கு வெளிச்சம் கொடுக்கும். அந்த வெளிச்சத்தில் ஞான விகாசம் பெறுவதே விதானம். நம் மனதில் உள்ள பெருமாளை ஆவாகனம் செய்து கொண்டாடுவதையே எல்லாருக்கும் நம்ம உணர்த்தும் அந்த கொண்டாடும் விதமே கொடி என்றபடி இத்தனையும் கோல விளக்கே கொடியே விதானமே என்று கூறி ஆலின் இலையாய் என்கிறாள். பிரளய காலத்தில் நீ மொத்த உலகையும் உன்னுடைய வயிற்றுக்குள் வைத்து பாதுகாத்தவன்னா இவ்வளவு பெரிய பிரபஞ்சத்தை காப்பவனுக்கு எங்களை காப்பது என்ன பெரிய விஷயமாப்பா என்ற நம்பிக்கை கொடுக்கின்ற வார்த்தைகள். அவள் அவன் அழகை மட்டும் புகழாமல் அவனுடைய அருள், அதாவது சௌலபியத்தையும் மற்றும் காக்கும் திறனான பரத்வத்தையும் போற்றுகிறாள் இந்த பாசுரத்தில். ஆலின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய் என்று, அருளேலோர் எம்பாவாய், ஆலில் இலையில் துயில்பவனே என்று வடபத்திரசாயியை போற்றி அருளேலோர் எம்பாவாய் என்பது பகவான் அவரவர் தகுநிலைக்கு ஏற்றவாறு அருள் புரிவான் என்று இதையே பெரியவர்கள் வியாக்கியானம் செய்வார்கள். இதற்கு ஒரு நல்ல கதை நம்ம பார்த்தோன்னா நல்லா புரியும். ஒரு குருகுலம், சுயக்ஞன் என்ற ஒரு சிஷ்யன், அவனுக்கு குருவின் துணிகளெல்லாம் துவைக்கிற வேலை. ஒரு நாள் துவைத்த வஸ்திரத்தை ஆச்சாரியார் உலர்த்த எடுத்தரர். உள்ள 2 5-6 மீன் செத்து போய் கிடக்கிறது, அது விழருது. கோபம் அடைஞ்ச உடனே குரு சொல்றார், நீ பன்னியா பிறப்பாய் என்று ஒரு சாபம் கொடுத்துறார். ஆச்சாரியர் சாப விமோச்சனமும் கொடுக்க மாட்டேன்ட்டார். இப்போ அவன் சொன்னான் அவன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, எனக்கு வந்து நீங்கள் நல்ல டயத்தில் ஆச்சாரியர் நல்ல மூடில் இருக்கிறச்சே கேட்டு நான் எந்த இடத்துல பன்னியா பிறப்பேன் அப்படின்னு விவரம் அறிஞ்சு என்னை எப்படியாவது வந்து கொன்னுடுங்கடா, அப்போ நான் மரணம் அடைஞ்ச உடனே திருப்பி நான் இங்கேயே பிறந்துருவேன் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அப்புறம் வந்து இவாளும் கேட்குறா. அவர் சொல்கிறார், இந்த மாதிரி ஏதோ ஒரு நகரில் ஒரு குடிசைக்கரையில் சாக்கடை கிட்ட பன்னிக்கு வந்து 4 குட்டி இருக்கும், அதில் 5 குட்டி கருப்பாக தான் இருக்கும், இந்த ஒன்று மட்டும் வாயிலையும் வால்லையும் வெள்ளையாக இருக்கும், அப்போ அதுதான் என்னால் சபிக்கப்பட்ட அந்த பையன் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். நண்பர்களும் என்ன பண்ணுறா, கையில் ஒரு தடியை எடுத்துட்டு அந்த பன்னியை அடிக்க ஓடுறா. நீ எங்களை அடிக்க சொன்னீங்கன்ட்டுன்னு உங்களை அடித்து கொல்ல போகிறோன்னு சொல்லிட்டு சொல்கிறா. பன்னிக்கும் கொஞ்சம் பூர்வ ஜென்ம வாசனை இருக்குது. அப்போ இது சொல்கிறது பதில், நான் மனுஷனாக இருந்தபோது அப்படி சொல்லியிருக்கலாம், ஆனால் இப்போ பன்னியாக இருக்கச்சே நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், ஆக்சுவலாக மெத்து மெத்துன்னு ரொம்ப நல்லா இருக்கேன், என்னோடய உடம்பு, அம்மா கிட்ட நல்ல ஜாலியாக பாலெல்லாம் குடிச்சுண்டு எனக்கு நல்ல பிரதர்ஸ்லாம் இருக்கா, தேங்கின சாக்கடை நீரில் சூப்பராக புரண்டு புரண்டு விளையாடுறேன், ஆனந்தமாக இருக்கேன், என்னை அடிக்காதெங்கோ கொல்லாதெங்கோ அப்படின்னு கேட்குறார். அப்போது குரு கிட்ட போய் வா சொல்கிறா, இப்படி சொன்னான்ட்டு நாங்கள் போனோம் அப்படின்ன உடனே அப்போ சொல்கிறார், இதுதான் இந்த சில லட்சம் ரூபாய்களை பார்த்தால் மனுஷ மனம் பேதலிக்கிறது. ஆனால் ஒரு கட்டெரும்புக்கு அந்த லட்சம்லாம் தெரியுமா? அது பாட்டுக்கு அது அந்த பணக்கட்டு மேலேயே ஊர்ந்து போகிறது. அது அதற்கு வேண்டிய நிலையில் தன்னை விரும்பும்படி பகவான் அருள்கிறார் என்று பன்னிக்கு அதன் நிலையில சந்தோஷம், இப்படி அவாவாளுக்கு அவாவா நிலையில சந்தோஷம் என்று முடிக்கிறார் இந்த பாசுரத்தை. அருளேலோர் எம்பாவா என்று நீங்கள் வந்து எங்களுக்கு ஆராய்ந்து அருள வேண்டும், எங்களுக்கு நல்ல இந்த சேவகம் கொடுக்க வேண்டும்.
இப்படி பக்தியின் முக்தி நிலையில் பகவானின் சாமியா பக்தி நிலையில் பகவானின் ஸ்வரூபம் வேண்டி சாரூபியமடைந்து அவன் திருவடியில் கைங்கரியம் பண்ணும் முக்தாத்மாவாக அவனிடம் ஐக்கியம், அதாவது சாயுஜ்யம் ஆகும் பறையாகிய கைங்கரிய பலனை கோதா பிராட்டி இதில் வேண்டுகிறாள். இந்த பாசுரம் கண்டிப்பாக வடபத்திரசாயியையே குறித்த பாசுரம் இது. இந்த பாசுரத்தில் ஆலி நிலையாய் அப்படிங்கிறது தான் கீ ஃப்ரேஸு. அதை வச்சுண்டு நம்ம பார்க்கறச்சே ஸ்ரீவில்லிபுத்தூர் வடபத்திரசாயியினுடைய திவ்ய தேசமே மங்களாசாசனம் செய்யப்படுகிறது. ஆண்டாள் மட்டும் இதை பாடலை, ஈவன் பெரியாழ்வார் கூட யசோதை மாதிரி கிருஷ்ணர் அனுபவிக்கிறச்சே பாலகன் என்று பரிபவம் செய்யேல் பண்டொரு நாள் ஆலிநிலை வளர்ந்த சிறுக்கன் இவன் என்று பெரியாழ்வார் திருமொழி 147. இப்படியாக திவ்ய தேசம் ஸ்ரீவில்லிபுத்தூரே இந்த பாசுரத்தால் மங்களாசாசனம் செய்யப்படுகிறது. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் தேசிகன் திருவடிகளே சரணம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணம்.